இந்த தலைமுறையை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன தெரியுமா இந்த தலைமுறை தான் மூத்த தலைமுறையின் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை இந்த நண்டு திண்டு வாண்டு இது பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை முதல்லாம் கேட்க மாட்டாங்க எங்க அம்மா அடி விழும் எதையுமே கேட்டு விட முடியாது நான் யோசிச்சு பார்க்கிறேன் உங்களுக்கு ஒரு சிறகை நான் இப்பொழுது தரிக்கிறேன் ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு சிங்கம் இருந்துச்சான் அது பஞ்சாயம் பண்ணிட்டு ஒரு இடத்துல நம்ம சிங்கமா புலியா கழுதையான்னு தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு நான் தரும் ஒரு சிறகு கழுதை ஒண்ணு வந்துச்சான் அந்த வழியில அந்த கழுதைக்கு பயிர் நிறைய சாப்பிட்டுருச்சு ஒன்னா அவ்வளவுதான் நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ண சங்க இலக்கியம் நல்ல வயிறு நிறைய புல்லு சாத்து வந்துச்சான் கழுதை அது வரும்போது ஒரு புலி எதிர் எதிர்பட்டு கழுதைக்கு என்னன்னு தெரியல புலியோட நீங்க பேசணும்னு ஒரு ஆசை நான் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா சில பேருடைய அற அளப்பற தாங்க முடியாது பாத்துக்கீங்களா என்ன தனியா இருக்கிற புலி கிட்ட கழுத ஏன் என்ன நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன் புல்லு புளி சொல்லிச்சா நான் புளி சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே அதனால தான் நான் சாப்பிட்டேன் உடனே புளி சொல்லிச்சா நான் புல் சாப்பிட்றவங்கள சாப்பிடுவேன் உடனே கோவம் வந்துருச்சு கழுதைக்கு இரு இன்னைக்கு ஒன்றா ரெண்டா பார்த்துடலாம் புளியன்ட்டு புளிக்கு ஏதாவது ஒன்று கெடுதல் பண்ணனும்னு நினைச்சிது கழுத உனக்கு தெரியுமா நான் சாப்பிட்ட புல் என்னுடைய கலர் என்ன ஏய் நான் புல் சாப்பிட மாட்டேன் கலர் தெரியும் கிரீன் ஏ நான் சாப்பிட்டவன் நான் சொல்றேன் ப்ளூ ஏய் என்ன ப்ளூங்கிற ப்ளூ ப்ளூ தான் அறிவு புலி நீ சாப்பிட சாப்பிட ரெண்டு ஹீட் ரொம்ப ஹை லெவல்ல போய் சிங்கத்து கிட்ட பஞ்சாயத்து போயிடுச்சு எல்லாரும் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க முடியாது முடியாது ஏன்னா இருக்கு கோர்ட்ல கேஸ் பண்ண தானே பார்த்துட்டு செய்ய முடியாது தானே அப்படித்தான் குற்றங்கள் நேரா போய் ரெண்டு பேரும் நிக்கிறாங்க சிங்கம் நடக்கின்ற விஷயம் நேராக கழுத முன்னால் வந்துச்சு சார் நான் புல் சாப்பிட்றேன் உங்களுக்கு தெரியும் சார் இந்த புல் புளி புல் சாப்பிட்றது இல்லை சார் சாப்பிடாத பு புளி சொல்லுது சார் புல் புல்லுனுடைய கலர் க்ரீன் சாப்பிட்ற நான் சொல்கிறேன் சார் ப்ளூ எனக்கு தெரியும் சார் நீங்களும் சாப்பிட்றது இல்லைங்க இப்போ சொல்லுங்கள் சார் நான் கரெக்டாக அவன் கரெக்டான சிங்கம் பார்த்துச்சான் இப்போ நான் சிங்கமாக புளியாக கழுதையான்னு தான் கேள்வியே நான் இதை போட்டிருக்கிறது தூண்டில் நீங்கள் எங்கே சிக்கிறீங்கன்னு பாரு நான் சிக்கிக்கொண்டேன் ஆனால் நான் தெளிவானேன் நீங்களும் சிக்கி கொண்டு தெளிவாதுங்க சிங்கம் சொல்லித்தான் என்னப்பா நடந்துச்சு சார் காலையில சாப்பிட்டு வந்த உடனே இந்த ஆளோட ஒரே ஆர்குமெண்ட் சார் யார் ஆர்குமெண்ட் பண்ணது புலிதான் சார் வா விஷயம் யாருது விஷயம் எந்த சார் ஆ எவ்வளவு நாளா சாப்பிட்ற பிறந்ததுல இருந்து சாப்பிடுறேன் சார் பார்த்து சாப்பிடறியா பார்த்து தான் சார் சாப்பிடறேன் என்ன கலரு ப்ளூ உண்மையா சொல்றியா ப்ளூ உண்மையா சொல்றேன் சார் ப்ளூ சரி போ ப்ளூ தான் ஓ சார் இந்த புலிக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க சார் இரு வா நீ புலி சாப்பிடுங்க அவன் சாப்பிட்றவன் சொல்கிறாங்களா ப்ளூன்னு சார் உங்களுக்கு தெரியாதா சார் அது க்ரீன்னு அவனை மாதிரியே நீ ஏய் இன்னிலிருந்து அஞ்சு மாதம் நீ பேசக்கூடாது இதுதான் தண்டனை போ தொழுது துள்ளி குச்சிட்டு வெளில ஓடிச்சு புலி சொல்லிச்சா உன் தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் ஒரே ஒரு டவுட்டு ஏன் இந்த தண்டனை எனக்கு கொடுத்தேன்னு மட்டும் சொல்ல புலி கேட்டதற்கு சிங்கம் சொன்னது உனக்கு தண்டனை கொடுத்தது எதற்கு தெரியுமா நீ அறிவார்ந்த மிருகம் மனிதர்கள் கூட கணக்கு சிரமமான ஒரு சப்ஜெக்ட் அதை சூப்பரா பண்றவங்களுக்கு தான் பேரு அவன் கணக்குல புலியும் வீரத்துல அவன் சிங்கம் மாதிரின்னு சொல்ல மாட்டாங்க அவன் புலி மாதிரியான வீரம் தான் சொல்லுவாங்க நந்தி கலம்பகத்தில் கூட நந்திவர்மனுடைய வீரம் புலியிடம் சேர்ந்தது என்றுதான் எழுதுவார் ஆசிரியர் புலி வீரம் வீரத்திற்கு நீ பெயர் போனவர் உனக்கு ஏன் தண்டனை தெரியுமா கழுதை ஒரு ஆர்குமெண்ட் பண்ணல அதுக்கு தான் சொல்லிட்டு சிங்கம் சொல்லிச்சா இதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுட்டு போக வேண்டிய விஷயம் நான் தருவது சிறகு முடிந்தால் பறந்து கொள்வது கழுதன்னு ஏன் தெரியுமா அதுக்கு பேர் வந்துச்சு எந்த கழுதையும் எந்த அறிவுரையையும் ஏத்துக்காது ரெண்டாவது பாயிண்ட் எது சரின்னு நினைக்கிறோமோ அதை தான் செய்யும் நீ திருத்த உனக்கே தண்டனை வாங்கி குற்றவாளி ஆக்கிட்டு போயிடும் அதுக்கு பேர் தான் கழுத அதனால் நாம் கழுதையா புலியா சிங்கமா என்று நான் முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன் இதோ அந்த பக்கத்திற்கான அந்த பக்கத்தை இப்படி விடுகிறேன் நீங்கள் சிறகாக மாற்றிக்கொள்ளுங்கள் வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுத் தருகிறது